பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போல. யூகே என்ன நாடா இல்லாட்டி பேரா? ஆ, அது உங்களுக்கு தெரிஞ்சாங்க இல்ல, அது எங்கடா அண்ணா சரியா? குடுக்கிற பரிசுக்கு என்ன இருக்கு? அதெல்லாம் அப்படித்தானே செய்கிறீர்கள். இங்க பாருங்க, மிக்கி அடிச்சு கொள்வதற்கு தானே. இது வந்து நடுவுல நினைக்கிறேன், ஒரு நாட்டுக்கும் போயில, வெளிநாட்டுக்கும் போயில, உள்நாட்டுல எனக்கு விருப்பம் இல்லையா? எல்லாத்துலயும் பொடிகள் தான் முந்திட்டாங்க. அப்ப நீங்க என்ன கொடுத்த? நீங்கள் உங்களுடைய ஹஸ்பண்ட் வேற சொல்லு என்ன நீங்க தான் என்ன பண்ணது? என்ன முழுசுறீர்கள்? மறந்து போனீர்கள் அப்படியே. வெளிநாட்டுல என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் ஒரு நாளா இங்க வந்து ஆற அமர்ந்து
இங்க இங்க மிக்கி மிக்கி.
அப்பளம் வடை.
சரி, அப்ப ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய வணக்கங்கள். நாங்கள் TND Surprise Delivery, சரியா, யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தோம். இன்றைக்கு உங்களுடைய திருமண நாள்ன்றபடியால எங்களை இன்வைட் பண்ணிருந்தாங்க உங்களுடைய ஹஸ்பண்ட் வர சொல்லி. என்ன நீங்க தான் இன்வைட் பண்ணது? என்ன முழுசுறீர்கள், மறந்து போனீங்க அப்படியே?
மறந்து நான் தெரியும்.
இல்ல பிஸி தானே, மறந்துருப்பீர்கள். நீங்க எல்லாரும் சொல்றதானே தெரிஞ்ச எல்லாரும் கூப்பிடுறது. இப்ப எங்களையும் கூப்பிடுங்க நீங்க எல்லாம். அதே மறந்து போனீங்க. இங்க வர, அதாவது வெளிநாட்டுல இருந்து இங்க வர்றதுக்கு முதலே அடிச்சு எனக்கு இப்படி வெறும் வாங்க சொல்லி கூப்பிட்டு போட்டு என்ன தெரியாம நினைக்கிறீங்க? என்ன அக்கா பாத்தீங்களோ, கூப்பிட்டு போட்டு மறந்துட்டாரா?
மாக்கண்டது.
அவ அவ மறைக்கல தானே என்ன? ஆ, அப்ப சரி, அது காணும். என்ன ரைட். அப்ப இருபத்தஞ்சு வருஷங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போயிடுச்சு. சரி, ஆனாலும் இன்னமும் அந்த அழகு அப்படியே இருக்குன்னு அன்றைய கல்யாணத்துல பார்த்த மாதிரி கிடக்கு. இப்ப அன்னைக்கு தான் வந்தனா கொஞ்சம் சின்ன படியன் நான் அப்ப. ரைட், எங்க ரெண்டு பேருக்குமே முதல்ல எங்களுடைய TND Surprise சார்பாக இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். சரியா, வாழ்க்கை வளமோட வாழுங்கோ, ஹாப்பியா இருங்கோ. சரி, பேர பிள்ளைகளுக்கான வாழ்த்துக்கள் அதை கொடுங்கோ, வாங்குங்கோ. சரி, ஒரு அழகான பழக்கூட அதை அவங்கள வச்சிருவோம். பாரமா இருந்தா நிறைய கிஃப்ட்கள் இருக்கு, ஒவ்வொன்றா தருவோம். சரி, அப்ப நிறைய பழங்கள் இருக்கு. எப்பயுமே பழங்கள் நல்ல விஷயத்தை நான் கொடுக்குற வழக்கம். சரியா, முதல் மோஸ்ட் டைம் உங்களை மாப்பிள்ளை பார்க்கிற பழம் கொடுத்துருப்பினும், கல்யாண டைம் பழம் கொடுத்துருப்பினும், அங்கால சாந்தி முழுது பழம் கொடுத்துருப்பினும், பிறகு ஒவ்வொன்றுக்குமே பழங்கள் கொடுத்துருப்பினும். பழங்கள் வந்து பழத்தை கூட்டும் என்ன, அப்படித்தானே மாப்பிள்ளை? சரி, அப்ப அழகையும் கூட்டும்.
அழகையும் கூட்டும், அழகை.
அதான் பழம்ன்றது எல்லாம் அதுல வெறும். ஏன்னா தெரியுது நீங்க எங்க வாரீங்கன்னு. மனுஷன் இந்த மனுஷன் அழகுக்கு பழங்கள் தான் காரணம். அப்படியே என்ன அண்ணன பழத்துக்கும் அக்காண்ட பழ அக்காண்ட அழகுக்கும் காரணம் என்னது? பழம். சரி, அப்ப எங்களுக்கு வந்து சொல்லுங்க என்ன பழங்கள் சாப்பிட்டா வழியா வரலாம், நாங்களும் வாங்கி சாப்பிடுவோம். மிக்கிக்கு ரொம்ப நாள் ஆசை. மிக்கி கொஞ்சம் கலர் கம்மி, கலரா வர்றதுக்கு கேட்கிறாரு, என்ன சாப்பிட்டா கலரா வரலாமா? தெரியுமா உங்களுக்கு?
யோகா கேட்கணும்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பழம்தான்.
பழம் தான், பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டா வேலைக்கு வந்துடலாம் வெள்ளையா. என்ன பெரிய பழம் இல்லையா அது? அதே மாதிரி வாழைப்பழம் நல்ல விஷயம். ரைட், அப்ப பழக்கூடியோட சேர்த்து பாத்தீங்கன்னா கேக் கொண்டு வந்தா கேக் லாஸ்டா தரோம், அதுக்கு மிக்கி தூக்காது. ஒரு ஹார்ட் கொண்டு வந்தாங்க. சரியா, நான் சொன்ன நகர் தான் எங்களை சொன்ன சொல்லின்னு சொல்லி அதுல I love you என்று போட்டு கொடுத்துருக்கேன். என்னண்டு I love you.
I love you.
எனக்கு ஒரு கேள்வி உண்டு, யார் ஃபர்ஸ்ட் I love you சொன்னது? அவரோ நீங்களோ?
எல்லா இடத்துலயும் பொடிகள் வீக்கேன்னு ஒன்னும் செய்யலாது.
நான் தான் நான் தான்
இங்க பாத்தீங்கன்னா லவ் you என்று போட்டு ஒரு ஹார்ட் ஷேப் பலூன். சரி, அதுக்குள்ள உள்ள மூச்சு காத்து ரொம்ப முக்கியமானது. சரியா? அதுக்குள்ள உள்ள மூச்சு காத்து ரொம்ப முக்கியமானது. என்ன கொடுத்தவங்க தண்டை வாயாலே ஊதி கொடுத்தாங்க. அதனால அந்த மூச்சு காத்தை விட்டுறாதீங்க வெளியில. சரியா?
சரி சரி,
ஓகே, கவனமா பாத்துக்கணும். உடைஞ்சதோ காத்தோ அதை கலந்துரும், அப்புறம் அந்த ஜீவன் போயிரும். சொல்லித்தான் கொடுத்தாரு, என்னுடைய ஜீவன் அது அடங்கி இருக்குன்னு சொன்னாங்க. சரியா? பிடிச்சிருக்கா ஹார்ட் ஷேப்?
ரொம்ப
பிடிச்சிருக்கு.
சரி, அது இன்னொரு கேள்வி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தது யாரு? நீங்களா அல்ல அவங்களா? யார் ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுத்தது?
நான் தான்.
இவர்தான்
எல்லாத்துலயும் மாப்பிள்ளையே. என்ன பொம்பளை சிக்கலா கிடக்கு, எல்லாத்துலயும் பொடிகள் தான் முந்திட்டாங்க. அப்ப நீங்க என்ன கொடுத்த? நீங்கள் வீக் என்ன?
பொம்பளை கொஞ்சம் வீக்கு.
எதுல வீக்? லவ்ல வீக்கா?
இது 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 இதுல
சரியா? குடுக்கிற பரிசுக்கு என்ன இருக்கு அதெல்லாம். சரி, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா ஆம்பளை கொஞ்சம் முந்தி அவசரம் தான், அவசர புத்தி தான். ஆனா ஒரு வயசுக்கு பிறகு எல்லாமே பொம்பளை தான் முடிக்கணும்.
பொம்பளை தான்.
என்ன அன்பா இருக்கட்டும்.
பொம்பளை கட்டுக்கு போ கொட்டுக்கெல்லாம் இருக்கு.
ஓகே, அப்படித்தானே எல்லாரும் அப்படித்தானே சொல்றீர்கள், அப்படித்தானே செய்கிறீர்கள்.
எல்லாரும்
இங்க பாருங்க, மிக்கி அடிச்சு கொள்வதற்கு தானே மிக்கின வாழ்க்கை அப்படித்தான். இப்ப ஏழு மணிக்கு நீங்க ஒரு வீட்டை, ஆனா லேட் ஆயிட்டு அடி கண்டோம் மணிக்கு விட்ட முடியும். சரி, இந்த காசை பலூன் உங்களை மறைக்குது, அதனால வச்சிருவோம். ரைட், கீழே நிற்கும் போது
அங்க வைங்க, கீழே வைங்க.
நிமித்தி வைக்கலாம். சரி, பரவாயில்லையா? சரி, ரைட். இப்ப என்னன்னு சொன்னால் அந்த உடுப்பையும் கொடுத்துருவோம். சரியா? நாங்கள் ஆளாளுக்கு உடுப்பு கொடுத்தோம். அடுத்தது நாளைக்கு வந்துட்டு கமராமேன் எங்கள்கிட்ட சொன்னவர் முரல் ஷூட் அவங்கள வயலுக்குள்ள முடிஞ்சு என்ன அவசரப்பட்டுட்டீங்க, முடிச்சிட்டீங்களா? கீழே அப்ப இதை போட்டு நாங்களும் எடுக்கிறது அதை வேணுங்க, அதை வேண்டி எங்க எடுக்கிற சூட்டனி எதுக்கு வேண்டும் அந்த சூட்டனை உடுப்பு கிடக்கு.
கிஃப்டா?
சரி, எடுத்து பாருங்க. மிகி, அந்த உடுப்பு உங்களுக்கு வராதா? உங்களுக்கு தரமாட்டீங்க.
சாரி என்ன?
இது சாரி, இது
யா
சரி, சாரி, அப்புறம்
சரி,
ஷர்ட்
ஷேட். ரைட், பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும்?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு.
ரைட், அப்ப நல்ல கலர் ரெண்டுக்கு நீங்க போட்டுருக்க கலர் தான் இருக்கு, அப்படித்தானே?
அப்படித்தானே நினைக்கிறேன்.
அதான் சேம்.
அப்ப செய்ய வேணாம். அப்ப இப்ப மாத்துவோம் அப்படி பார்க்கணும். கஷ்டமே, நான் சும்மா சொன்னா. ரைட், அப்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கல உடுப்பு? உங்களுக்கு பிடித்த கலர்ல பிடித்த ஆக கொடுத்துருக்கணும். ரொம்ப பிடித்த மாணவர்கள், உங்களுக்கு பரிச்சயமானவர்கள் சொல்லலாம். சரி, அப்ப உங்களுக்கு எக்ஸாம் தான் இப்ப பரீட்சை உங்களுக்கு. இப்ப நீங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். இந்த கேக்குல வைக்கல, அதனால நான் லாஸ்டா தாரோம். நம்ம பலூன் கேக் கொண்டு வந்தோம், டெக்கரேட் பண்ணி. சரியே சொல்லுங்க.
யாரு தந்ததா
ஓ, யார் கொடுத்தது?
எல்லாரும் இங்க நிக்கிறேன். யார் யார்
யாருன்னு சரியாக சொல்ல தெரியாது.
அப்ப பிள்ளையா சொல்லுங்க பாப்போம், கேட்போம்.
அது இது விடுங்க, உள்நாட்டா வெளிநாடா அதை சொல்லு.
உள்நாடா வெளிநாடா? இது வந்து நடுவுல நினைக்கிறேன். ஒரு நாட்டுக்கும் போயில, வெளிநாட்டுக்கும் போயில, உள்நாட்டுல எனக்கு விருப்பம் இல்லையா? அதுல வெளிநாட்டு போக விருப்பம் இல்லையா? உள்நாட்டுல எனக்கு விருப்பம் இல்லையா? அப்படின்னா என்ன சொல்றது?
ஒரு ஆறு குழு தாங்களே.
குரு தரவா ஒரு பாட்டு உங்களுக்காக பாட சொன்னேன், ஒரு வாழ்த்து பாடல் உண்டு. அது பாடினாலும் தெரியலாம், இல்லாட்டிக்கும் தெரியலாம்.
ஆ
ஆமா, நீங்க கெஸ் பண்ணுங்க யாரா இருக்கு. இப்ப உங்களுக்கு நிறைய சொந்தங்கள் இருக்கு. இதுல இந்த மாதிரி வே- இந்த மாதிரி வேற யாரிலே பாப்பினம் நேர கொண்டு வந்துட்டு போக மாட்டேன்.
யா சொல்லுங்க யாராவது.
யாரோ மிக்கியோட நல்லா ஆடுவீங்களா? வேற அண்ணாவே அக்காவே.
எனக்கு பார்க்க மார்க்கண்ட மாதிரி இருக்கிறாரு. ஓ மார்க்கண்டு அதாவது சிரிப்பை பார்க்க வருமா சிரிக்கிறார்.
மார்க்கண்டு எந்த இடம்? எந்த இடம் மார்க்கெட்? எந்த இடம்?
அவர் அவர் ஜெர்மன்.
ஓ அவர் உருப்புறாரு.
என்ன என்னப்பா என்ன குழப்பறீர்கள் நீங்கள்?
ஆ அவர் வெளி அவர் வெளி அவர்
உள்நாடு உள்நாடு கேட்கிறீர்கள். அப்புறம் ஒரு ஆள் உரும்புறையான்றீங்க, ஒரு ஆள் ஜெர்மன்றீர்கள்.
இல்ல இல்ல அவர் உருப்புறாலாம் இருக்கிறார்.
வெளிநாடு
ஆஹ் உரும்புறையா நிக்கிறார், ஆனா வெளிநாடு.
இல்ல, வெளிநாடு தான்.
வெளிநாடு தான் இங்க உரும்புறால இருக்கிறார் இப்போதைக்கு.
இப்போதைக்கு உரும்புறையா நிக்கிறார், அதனால உள்நாடு.
ஆ ஏண்டா அவர் சிரிப்பு கொஞ்சம் வித்தியாசமாகிறார்.
கொடுத்தவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க தான் பக்கத்துல இருக்கிறார்.
இங்கதான் பக்கத்துல இருக்கணும்.
ஆமா, அவங்களோட பேர் கூட எம்லாம் ஸ்டார்ட் பண்ணுது, ஆனா மார்க்கண்ட் இல்ல.
ஆ எம்மில
எம்லாம் தாங்குது, ஆனா மார்க்கண்ட் இல்ல.
ஆ
மயில்வானம்.
மயில் வாகனம் வேற முருகனு. அப்ப யாரப்பா?
ஆ
மயில் வாகனம் தான், மயில் முருகட்ட வாகனம் தான். ஆஹ் அவரும் இல்ல.
அவர் எம்மில்
எம்மில தொடங்குற
எம்எல்லாம் தோங்குது, ரொம்ப ஷோர்ட், மூன்று எழுத்து தான். எம்எல் தோங்குது, மூன்று எழுத்து.
மதன்
தமிழ்ல மூன்று எழுத்து, ஆங்கிலத்துல ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு எழுத்து.
மதன்.
மண் மதன். வாவ், எங்க நிக்கிற மதன்? யார் மதன்? அவர் இல்ல. உங்களுக்கு பக்கத்துல நிக்கிறேன்னு சொல்றேன், என்ன பாடிங்க தெரியாது?
பக்கத்துல இருக்கிற மிக்கி மவுஸ்.
அவர் தான் கொடுத்தது.
ஆ மிக்கி மவுஸ்.
ஆ
ஓகே நன்றி.
என்ன மூன்று எழுத்து தெரியா? மிக்கி எம்எல் தோங்குது, அவர் தான் உங்களுக்கு கிட்ட கொடுத்தது. ஆ அது உங்களுக்கு தெரிஞ்சாங்க இல்ல, அது எங்கடா அண்ணா சரி. நான் என்ன கேட்டேன்னா யார் கொடுத்ததுன்னு கேட்டேன். அவர் தான் கையில கொடுத்தது. ஆஹ் அவ்வளவுதான், சிம்பிள்.
ஓ சரி. ஆ
ஆனா கொடுக்க சொன்னாங்க தான் வேற. அவங்க இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை ஆனந்தத்தில் ஆழ்த்த எத்தனை தவிரம்.
ஆரா ஆரா இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமா?
ரத்த பந்தம் தான், ரத்தம் ஏதோ கலந்துருக்கான், மிக்ஸ் ஆயிருக்கான். பிளட் ரிலேஷன்ஷிப். யார் அது?
யூகே.
யூகே. என்ன நாடா இல்லாட்டி பேரா?
உதயகுமார்.
உதயகுமார்.
யா
இதயகுமார் இல்லையா? பேர் இதய
ஆ இல்ல
உதயகுமார் வெளிநாட்டுல இல்லை இருக்கிறார் அங்க.
முரளி இல்லையா?
இல்ல அங்க இருந்தாலும் அவர் சொன்னா இங்க குடுபடும்.
லண்டன்ல நிக்கிறாரு.
ஓ
ம்
எப்படி கதை? அவர் சொன்னா இங்க கூட்டுப்படும்.
ஆ
வாவ்,
குழுபடம்.
குடுபடும்.
ஆனால் நீங்க சொன்னீங்களே இடையில நிக்கணும் அவர் வெளிநாட்டு.
இடையில நிக்கிறவன். நான் சும்மா குழு கொடுத்தேன், அதை விடுங்கோ.
ஆ
எப்படி போகுது திருமண வாழ்க்கையெல்லாம்?
நல்லா போகுது, நல்லா போகுது.
நல்லா போ.
நல்லா போகுதா? இது யாரு விட்டு கொடுத்து போறது? நீங்களா அவரா?
ரெண்டு பேரும் போட்டு கொடுக்கணும்.
ரெண்டு பேரும் தான்
ரெண்டு பேரும். நல்ல விஷயம். எங்களை ஆகலும் தேவை இப்போது. அதனால கேட்கிறேன் நான். சில விஷயம் இருக்கிறதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னால் பழைய உறவுகள் வந்து நீண்ட காலம் ஆயுளோடையும் நீண்ட காலம் சேர்ந்தும் மகிழ்ச்சியா கூட்டு குடும்பமா வாழினோம். இப்ப தெரிகிற சண்டை சச்சரவு ஒரே பிரச்சனை டிவோர்ஸ் அப்படின்னு போகுது. அதனால இது ஒரு உதாரணமா இருக்கணும் எல்லாருக்கும் இல்லையா? அதனால கேட்கிறேன். ரெண்டு பக்கத்துலயும் ஒரு இருக்கணும், இல்லைன்னா கஷ்டம் என்ன
கஷ்டப்பட்டு இருபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டவன் நான்.
காணாது. என்ன வாழல ஒண்ணு பத்தாது.
என்ன நூறு வருஷத்துக்கு
ஓ அதுக்குதான் நான் வந்து நான் வாழ்த்துறதுக்கு மனசார இவ்வளவு உறவு வந்ததுக்கும் காரணம் என்னது? வாழ்த்துதான். சரி, நாங்க ரொம்ப கதைக்க விரும்பல. ஒரு பாட்டு இருக்கு, பாட்டை பாட்டெல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு,
எப்படி இருக்கு பாட்டு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி, அப்ப இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னு சொன்னால் என்ன சொல்லுது?
நூறு வருஷம் வாழட்டும்.
வாழட்டும்,
ஆஹ் அது மட்டும் இல்ல, சரியா, புருஷன் பொஞ்சாதி பொருத்தம் வேணும். அந்த பொருத்தம் இருக்கலாம் இன்னைக்கு நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் கொண்டாடுறீங்க.
சந்தோஷமா.
அதைத்தான் நாங்க சொல்ல வரோம். சரி, இன்னும் நீண்ட காலம் ஆயுளோட, சரியா, நிறைய மகிழ்ச்சியோட ஒற்றுமையா வாழ வாழ்த்துறோம்.
ஓ
சரியா, அது சொல்ல தேவையில்ல, பட் நீங்க வந்து தான் வாழ்வீங்க, நாங்க மனசுல வாழ்த்துறோம். ரைட், கடைசியா அந்த கேக்கை தூக்கி விடுவோம் கேட்க. சரி, வேணுங்க, ரெண்டு பேரும் வேணும், நடுவு பிடிச்சு விடணும். Right, super. இப்ப பெரிய கேக் ஒன்று கொடுத்தீங்க, நீங்க ஆல்ரெடி வச்சீங்க பெரிய கேக்கு, இது கொஞ்சம் பெருசுதான். சரி, ஆனா எங்க வைக்கிறதுன்னு தெரியல,
அதானே
இதுதான் இதில் வாய்ப்போம்.
கதிரெல்லாம் வைக்கணும் போல. சரி, அப்ப கதிரில வைங்க. கேக் பிடிச்சிருக்கீங்களா? ரைட், அதுல உங்களுடைய வாழ்த்து போடப்பட்டிருக்கு. இருபத்தி ஐந்தாவது வெட்டிங் ஆனிவர்சரி போடப்பட்டிருக்கு. ரைட், அப்ப அழகான பெரிய கேக் ரோசா பூலா வச்சு அழகா பலூன் டெக்கரேட் பண்ணி கொடுத்துருக்கணும். Right, super. அது இருக்கட்டும், நீங்க பாருங்க முடியும். சரி, இங்க பாருங்க பாருங்க. ரைட், இப்ப கேக் பிடிச்சிருக்க ரெண்டு பேருக்கும்
ஓ நல்லா பிடிச்சிரு.
பிடிச்சிருக்கு.
நல்லா பிடிச்சிருக்கு. அப்ப ரெண்டு கேக் விட போறீங்க நினைக்கிறேன். ஒரு உயரமான கேக், ஒரு அகலமான கேக். சரி, ரைட். என்ன விஷயம் என்றால் உங்களை கொடுத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்றாங்க. உங்களை பக்கத்துல இருந்தா ரொம்ப கிஸ் பண்ணி விடுறாங்க.
ஆ
அந்த அளவுக்கு மிஸ்ஸிங் ஃபீலிங் இருக்கான். சரியா, கொடுத்தது பிளட் ரிலேஷன் தான், உங்களுடைய ரத்த உறவு. இப்ப யார்
உதயகுமார் எங்க தம்பி
யாரு? உங்களோட தம்பி எங்க இருக்கார்? யூகே.
யூகேல,
இல்ல ஜெர்மன்ல
இல்லை இல்லை,
ஜெர்மனி ஜெர்மனி.
இல்லையா?
அவர் கொடுக்கலப்பா.
அப்ப வசந்தகுமார்
நல்ல பேரப்பா, வசந்தகுமார். வாவ், அழகான பேர் இல்லையா? ஆனா வசந்தகுமார் நித்திர குருதரவா கொடுத்தவங்க இங்கதான் இருக்காங்க பாருங்க, ஒரு இங்கதான் இருக்காங்க கொடுத்தவங்க.
ஒரு சின்ன குழப்பங்க என்ன ஆறு ஆ கொடுத்தாங்க இதேதான்.
ஆமா,
ஆ
ஜிண்டா
சரி, அந்த ஃப்ரேம் பாத்துருவோமா? ஓகே, அந்த ஃப்ரேம் உங்களுக்கு நீங்க பாக்கட்டும். இந்த இங்க முன்னுக்கு இருக்கு, முன்னுக்கு இருக்கு, முன்னுக்கு இருக்கு.
சரி, பரிசுல இருந்த ஜிண்டா.
ஆ, நீங்க ஒவ்வொன்றா சொல்லுங்க, நேரம் போது நாங்க வாரோம். என்னையும் ட்வீட் பண்ணா நீங்கள் பாவம்.
நன்றி நன்றி.
அதான் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க, அப்பா தெரியும் ஆரண்டு.
உடைக்கிறோம்.
உங்களை விட இவருக்கு தான் பெரிய ஆக்கல ஆரண்டு பாக்குறது. அம்மா கிழிக்கிறத பார்த்தா
எங்கிற போட்டாங்க
பேரை படிக்கணும்.
பொறப்பா. முதல் போட்டோ பாப்போம். பாப்பா பொறுக்க. வாவ்,
குமாரன் குமாரன்
அது உங்களோட பேர் கீழே பாருங்க.
செல்வம் பவானி ஃபேமிலி. நான் சொன்னா செல்வம் தான் இதை கொடுத்தேன்.
ஆ சரி, பாரு.
செல்வம் பவானி ஃபேமிலி.
சரியா, ரத்த உறவுன்னு சொல்ல இல்லையா, அவருடைய தங்கச்சி, உங்களுடைய தங்கச்சி, என் தங்கச்சி புருஷன் குடும்பமா கொடுத்தாங்க.
ஆ நன்றி.
சரியா, அப்ப நாங்க குழப்பம் அப்ப எங்களுக்கு காசு கொடுத்து சும்மா அனுப்பின வேணுமே.
ஆரம்பத்துல அவரை தானே சொன்னாங்க.
அப்ப வாங்க, நீங்களும் வாங்க.
சரி வர வாங்க.
அப்ப செல்வம் பவானி ஃபேமிலி தான் உங்களுக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணது. சரியா, அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு?
மிக்க நன்றி தான் சொல்ல முடியும்.
வேற
என்ன செய்யற சகல
சகல அவர் சொன்னாரு, சகலைக்கு தானே செய்யணும் எல்லாம்.
வாவ். சரி, இந்த உறவுகள், இந்த நட்புகள், இந்த பாசங்கள், இந்த அரவணைப்பு, இந்த கொஞ்சல்கள் எல்லாம் தொடரட்டும் என்று வாழ்த்துறோம். சரியா?
ஓ
மென்மேலும் உறவுகள் சேரட்டும். இன்னைக்கு வந்து நான் பாத்தி எவ்வளவு சொன்னாங்க, வெளிநாட்டுல என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் ஒரு நாளா இங்க வந்து ஆற அமர்ந்து எங்களை அயலூர்ல பேசுற அந்த சுகம் இருக்கு இல்லையா, அது வேற தனி ரகம்.
ஓ அதான்
சரி, அதுலயும் அங்க வந்து இங்க வந்து இந்த மாதிரி செய்யறது இன்னும் பெரிய சுகம். சரி, அதான் ஆசைப்பட்டாங்க. ஹாப்பி தானே?
சந்தோஷம் சந்தோஷம். இதை விட சொல்ல முடியாது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உண்மையில பெரிய சந்தோஷங்களை தேடி இவ்வளவு சனம் வந்தது.
சரி சரி, சூப்பர்.
எல்லாம் சொந்தம் பந்தம் எல்லாம். நான்
ரைட், எங்களுக்கு உங்களை பார்த்தது மகிழ்ச்சி. ரைட், அப்ப நாங்க விடைபெறுறோம். கொடுத்தவங்களுக்கு நீங்கள் thank பண்ண தேவையில்லை நினைக்கிறேன். இந்த சகல தானே மச்சான், உனக்கு எனக்கு எதுக்குடா நன்றி அந்த மாதிரிதான் நீங்க கட்டி பிடிச்சு கொஞ்சம் பார்த்துட்டு சரி, இந்த உறவு ரெண்டைக்கு நீட்டின்னு பார்த்துறோம், விடைபெறுறோம்.
சகல ஆ ஆ.